ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லோருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லிக் கொள்கிறேன். என் பேர் வந்துங்க தங்கராஜ். திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தவன் நான். எங்கள் அப்பா பேர் வந்து கருப்பன், அம்மா பேர் வந்து நாச்சாள். நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். எங்கள் அப்பா வந்து கூலி தொழிலாளி. கூலி தொழிலாளின்னு சொன்னாக்குங்க, அந்த மரங்களினுடைய குத்துக்கட்டையெல்லாம் பறித்து அதை கொண்டு போய் விலைக்கு போட்டு அதில் ஏதாவது ராகி, சோளம், கம்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் எப்பவுமே அதை செய்வார். எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து எல்லாருக்குமே அந்த கிணத்தினுடைய தண்ணி குடித்தாங்கன்னா அந்த கால் வந்து முட்டிக்கால் ஆகிரும். எப்படிங்கன்னா கால் நடக்கும்போது ரெண்டு காலும் வந்து இடிச்சுக்கு. அந்த மாதிரி இருந்தவர். அவரால் வந்து சரியாக எந்த வேலையும் செய்ய முடியாது. இருந்தாலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காப்பாற்றினாருங்க. எனக்கு வந்து கூட பிறந்தவங்க மூணு அக்கா ஒரு அண்ணன். எல்லாருமே கூலி வேலை செஞ்சாங்க. இப்போ எல்லாருமே இறந்துட்டாங்க. ஒரே ஒரு அக்கா மட்டும் இருக்கிறாங்க. அவங்களும் வயசானவங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப, அதாவது சாப்பாடுங்கிறது சரியாக கிடைக்காதுங்க. அதாவது காலையில் இந்த பழைய சோறு, இந்த ராய் க களி, சோளக்களி இந்த மாதிரி தான் கிடைக்கும். இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து எங்கேயாவது போய், நான் கடைசி பையனுங்க, கொஞ்சம் செல்லமாக இருந்தாங்க, எங்கேயாவது போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்து சாப்பிட வைப்பாருங்க. அப்போது நான் வந்து சில டைம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா, சாமி இரா உனக்கு நல்ல குழம்பா தர்றேன் அப்படின்னு போட்டு என்ன பண்ணுவார், எங்கள் வீட்டு குழம்பவே ஒரு டம்ளரில் ஊற்றிக்குவார். ஊற்றிட்டு போய் வீட்டை சுற்றிட்டு வருவார். வீட்டை சுற்றிட்டு வந்து, இந்தாடா சாமி இந்த கவுண்டர் ரூட்டில் போய் வாங்கிட்டு வந்த இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாருங்க. அப்போது நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குதான்னு சொல்லி கேட்பாருங்க. ஆ ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் வந்து எங்களுடைய வாழ்க்கைங்க. அதாவது ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்தோம். இப்போ எங்கள் அப்பா வந்துங்க, அவரை பற்றி சொல்லணுன்னா எந்த பழக்கமும் இல்லைங்க. கெட்ட பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. வந்து அவர் ஒரு என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாருங்க. நான் கடைசி பையங்கிறனால என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். எங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்குங்க, எங்கள் அம்மா வந்து அவங்களும் வயசானவங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் ஜாக்கெட் போட மாட்டாங்க, புடவை மட்டும், வெறும் புடவை மட்டும் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பழைய காலத்து ஆளுங்க அவங்க. எங்கள் அம்மாவும் ரொம்ப என் மேலே பாசமாக இருப்பாங்க. என் பேர் தங்கராஜுனாலும் எங்கள் அம்மா வந்து என்னை ராசுக்குட்டி ராசுக்குட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. ரொம்ப பாசமாக இருந்தாங்க அவங்க.
இப்போ என்னென்னு சொன்னாங்க, எங்கள் குடும்பத்தில் அந்த தெய்வ வழிபாடுங்கிறது வந்து இயேசுவை பற்றி தெரிஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு விசுவாசத்தில் அவங்க வரல. அதாவது இந்து வழிபாடும் இருக்குது, கிறிஸ்தவ வழிபாடும் இருக்குது, ரெண்டையும் கலந்து கலந்து அந்த மாதிரி போயிட்டுருக்குறாங்க. ஏன்னு சொன்னாக்குங்க, இந்து வழிபாடு என்னென்னா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப கிராமத்தில், அந்த கிராமத்தில் கிறிஸ்துவ பற்றி தெரியாது. அவர் வந்து கல்யாணம் ஆனதே வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வேளை இந்த கால் முட்டிக்கால் விழுந்துருமோன்னு சொல்லி எங்கள் அம்மா ஊருக்கு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா ஊரில் வந்து church இருக்குது, சிஎஸ்ஐ church இருக்குது. எங்கள் அப்பா வந்து முற்றிலும் இந்து. அதனால் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமானது சரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விசுவாசம் இல்லை. எங்கள் அம்மா ஒரு போக்கில், எங்கள் அப்பா ஒரு போக்கில் தெய்வ வழிபாட்டில் இருந்தாங்க. இருந்தாலும் கிறிஸ்மஸ் கிறிஸ்து கிறிஸ்தவர்களாக இருந்தாங்க. அப்படியெல்லாம் இருந்து அவங்க வந்து ஒரு சரியான ஒரு விசுவாசத்தில் இல்லாமல் இருந்தாங்க. இருந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்து ஒரு வெள்ளைக்கார அம்மா ஒருத்தர் வந்தாங்க, ஒரு சிஸ்டர் ஒருத்தர், சீலா பேடின்ட்டு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்து எல்லாத்தையுமே நல்ல விசுவாசத்தில் நடத்தி அவங்க எல்லாருமே நல்ல விசுவாசிகளாக இருக்கும்படி, நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்காக அவங்க ரொம்ப பாடுபட்டு எல்லாத்தையுமே நல்லா மாற்றினாங்க. சர்ச்செல்லாம் கட்டி கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தாங்க. அப்புறம் என்னுடைய பள்ளி பருவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, என்னுடைய பள்ளி பருவம் நான் வந்து ஒரு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தேங்க. அதில் நான் பாஸ் பண்ணிட்டேன். மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வந்து அதாவது என்னால் தான், நான் தான் படிக்காமல் குறும்புனால ஊர் சுற்றிட்டு போக முடியல, போக விரும்பலை. பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் நான் நிறைய எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணுவேன். பயங்கரமாக வாத்தியாரை கிண்டல் பண்ணுவேன், ரொம்ப பசங்களெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவேன். அப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து என்னுடைய படிப்பு வந்து ஓரளவுக்கு இருந்ததுனால மேற்கொண்டு எதையும் என்னால் செய்ய முடியல. பார்த்தீங்கன்னா மறுபடியும் எப்படியாவது ஒரு வேலை வாங்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருந்தேன். என்னுடைய படிப்பு போதுமானதாக இல்லை, இருந்தாலும் எப்படியாவது வேலை தேடணும்னு சொல்லி நிறைய அங்கே இங்கே அலைஞ்சிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதாவது ஐடிஐயில் படிக்கலாமே, நம்ம வீட்டிலேருந்து ஐடிஐ வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தானே, ஏன் நீங்கள் டெய்லி போய் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நானும் வந்து ஐடிஐ போய் ஒயர்மேன் ட்ரேட் எடுத்து படித்தேன். ஒயர்மேன் ட்ரேட் எடுத்து படிக்கையில் அதுக்கு ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணுங்க. அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்காக நான் ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிருந்தேன். அங்கே போகும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்ன தம்பின்னு கேட்டார். எனக்கு ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணுங்க அப்படின்னேன். அப்படின்னு ஒன்று, அப்படியா சரி நீங்கள் போய் ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வாங்க, ப்ரெஸ்ஸில் போய் ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாருங்க. அப்போது நான் நின்று முழிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, அந்த ஒரு ரூபா கடை இல்லை என்கிட்ட. அப்புறம் என்ன தம்பி அப்படின்னாரு. காசு இல்லையா அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னா. அந்த ஒரு ரூபாய்க்கு அவர் எடுத்து கொடுத்து சீக்கிரமாக வாப்பா நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் போய் வந்து அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்து அந்த கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்க. ஏன்னு சொன்னால் அந்த அவருடைய அந்த உதவி அந்த நேரத்துக்கு ஒரு பெரிய உதவி. அதை நான் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்றேன். அதே மாதிரி வந்துங்க நான் ஐடிஐ படித்து முடித்த உடனே எனக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இன்டர்வியூ வந்தது, எலக்ட்ரீஷியன் வேலைக்கு. அப்புறம் நான் போய் இப்போ போனது பன்னெண்டு பேர் வந்தாங்க. நான் ஒருத்தர் செலக்ட் ஆனேன், இன்னொருத்தர் செலக்ட் ஆனார். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து எனக்கு வேலை கிடச்சிதுங்க. ஈரோட்டில் ஜாயின் பண்ணேன், ஈரோடு ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய விசுவாச வாழ்க்கை, அதாவது தெய்வ வழிபாடுங்கிறது வந்து எனக்கு சுத்தமாக இல்லைங்க. அதாவது ஏதோ கிறிஸ்மஸ் ஆனால் போவேன் வருவேன், இதோட சரி, சிகரெட் குடிப்பேன், அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடில் நான் வந்து குடியிருந்த இடத்துல வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு அண்ணா வந்து ப்ரேயர் நடத்துவாருங்க. அப்போது எல்லோரும் எங்கள் வீட்டிலலாம் போவாங்க. ஆனால் நான் வந்து போக மாட்டேன். இதெல்லாம் ஏமாற்று வேலை, சும்மா வந்துட்டு காணிக்கு வாங்குறதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி நான் நினச்சிட்டு போகிறதில்ல. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு ஒருத்தர் கூட்டமாக எல்லாம் ஓடினாங்க. என்னடான்னு போய் பார்த்தாக்குங்க, ஒரு ஐயா, ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவர், திடீர்னு கட்டலில் இருந்து படுத்திருந்தவர் தூக்கி வீசி வாய் பேசாமல் போயிடுச்சு. அவரை கொண்டு வந்து யாரோ கேள்விப்பட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி அமிர்தராஜன்ட்டு ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் Jebam பண்ணாருன்னா ஆண்டவர் நிச்சயமாக சுகம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் இங்கே தேடிட்டு வந்துட்டாங்க அவரை. அப்புறம் வந்தோடனே நானும் போய் பார்த்தேன், சரி பார்க்கலாம், இது உண்மையா பொய்யாங்கிறது பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கும்போது அவர் கடைசியில் ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் ஒரு சொம்பில் தண்ணி கொண்டு வர சொல்லிங்க. அந்த சொம்பு தண்ணியை ப்ரேயர் பண்ணி அவருக்காகவும் ப்ரேயர் பண்ணிவிட்டு கடைசி அந்த சொம்பு தண்ணியை ப்ரேயர் பண்ணி, ஐயா இந்தாங்க இந்த தண்ணியை சாப்பிடுங்க அப்படின்ட்டு, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நான் வந்து எதிர்பார்க்கல, அவர் பேசுவாருங்கிறத எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் கூட இட்டு கட்டி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். இவர் முற்றிலும் ஒரு புறஜாதிங்க, அதாவது கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஆண்டவர்னா என்னன்னே தெரியாதவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் அந்த தண்ணியை சாப்பிட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அன்றைக்கு தாங்க நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவிப்பது உண்மை, இன்னைக்கு நம்மோட கூட உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறத நான் விசுவாசித்தேன். இப்போது ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தை பார்த்த பிறகு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன், கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கங்க, என்னுடைய சம்பளம் வந்து அன்றைக்கு நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா பேசிக் ப்ளஸ் டிஏ இதெல்லாம் சேர்த்துனாக்க ஐநூற்றி முப்பத்தி ஒரு ரூபா முப்பது பைசா என்னுடைய சம்பளம். மொதல் சம்பளத்தை வாங்கி நான் என்ன பண்ண சொன்னாக்குங்க, எனக்கு அப்போவே பயங்கரமான வறுமை வந்து ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது. என்ன பண்ண சொன்னால் அந்த எனக்கு யாருக்கும் எதுவுமே பண்ண முடியல. இப்போது எனக்கு குடும்பம் இருக்குதுன்னு சொன்னேன் நான். அந்த குடும்பத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்குங்க, நான் வந்து பதினேழு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன். அண்டர் ஏஜ்லேயே கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த பதினேழு வயசில் கல்யாணமானது எப்படின்னு சொன்னாக்குங்க, வந்து ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு இருக்குதுன்னு சொன்னார். நான் அங்கே போய் பொண்ணு பார்க்க போயிருந்தேன். அந்த பொண்ணு பார்க்க போகும்போது அவங்க வந்து எனக்கு பொண்ணு கொடுக்கலன்ட்டாங்க. ஏன்னா சின்ன பையனாக இருக்கிற இந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்து இவன் எங்கே வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாற்ற போகிற அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் நான் தொடர்ந்து விடாமுயற்சியில் நானாக தொடர்ந்து விடாமுயற்சியில் போய் அவங்கக்கிட்ட பேசி அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன். எப்படி என்னுடைய திருமணம் நடந்ததுன்னா வந்து அப்பா அம்மாவை சம்மதிக்க வச்சு, அவங்க சைட்லேயும் சம்மதிக்க வச்சு, எங்கள் சைட்லேயும் சம்மதிக்க வச்சு, கிறிஸ்தவ முறைப்படி முதல் நாள் கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம், ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்து முறைப்படி ஒரு கல்யாணம், ரெண்டு கல்யாணம் எனக்கு பண்ணி வச்சாங்க. ஏன்னு சொன்னால் அந்த ஊர் முறைப்படி என்னுடைய திருமணம் வந்து, அதாவது அவங்க அந்த இந்து முறைப்படி கல்யாணம் பண்ணால் தான் அவங்க ஒத்துக்குவாங்க. தாலி கட்டி மிஞ்சி எல்லாம் மாற்றி மாலை போட்டு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவங்க வந்து ஊரோட நாளைக்கு ஏதாவதுனா நல்லது கெட்டதுன்னா நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி தனி குடித்தனம் போயிட்டோம். அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வருஷம் நல்லா சந்தோஷமாக இருந்தோம். அப்புறம் ஒரு பையன் பிறந்தானுங்க. அந்த பையன் பேர் வந்து கமல்ராஜ், ஜோசப் கமல்ராஜ் அப்படின்னு ஞானஸ்தானம் கொடுத்து, அப்போல்லாம் குழந்தைகளுக்கு தெளிப்பு ஞானஸ்தானம் தான் கொடுப்பாங்க சிஎஸ்ஐயில். அப்போ பேர் வச்சோம். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து இன்னொரு பையன் பிறந்தான், அவனுக்கு ராஜ்குமார்னு பேர் வச்சோம். மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து இன்னொரு பாப்பா, அவள் வந்து சுதான்ட்டு பேர் வச்சோம். இப்போது இந்த மூணு குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடையாதுங்க. கிடைச்ச வேலைக்கெல்லாம் போவேன். அதாவது ஜாதி வித்தியாசம், அந்த கிராம பகுதியில் வந்து ஜாதி வித்தியாசம் நிறைய இருந்துச்சு, ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துங்க அந்த கிடைச்ச வேலைக்கெல்லாம் போவேங்க. வயலுக்கு வந்து நெல் அறுக்க போவேன், புல்லு கட்டுறதுக்கு போவேன். அப்புறம் வந்து இந்த கல்யாணத்தில் வந்து இந்த சப்ளை பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் போயிருக்கிறேன். அப்போ வந்து அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் நிறைய பார்ப்பாங்க. இந்த காங்கேயம் அப்படி பகுதிக்கு ஒரு இடத்துக்கு ஒரு கல்யாணத்துக்காக நான் போயிருந்தேன், சப்ளை வேலைக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து அந்த மேல் ஜாதிக்காரங்க நிறைய வந்திருந்தாங்க. அப்போது அவங்க பார்த்தாங்கன்னா எப்படி வந்து கட்டி வச்சு அடிச்சு போடுவாங்க. அதனால் நான் என்ன செ என்ன பண்ணாக்குங்க, அப்படியே அந்த அவங்க பார்த்தோன்னா அந்த ஒரு செ செவுரு இருந்தது. அந்த சுவத்தை எட்டி தாண்டி அந்த பக்கம் போய் பார்த்தா இந்த மூணு நாளாக சாப்பாடு சாப்பிட்டு எச்ச இலைகளையெல்லாம் கொண்டு போய் அங்கே போட்டிருக்கிறாங்க. நான் வந்து அந்த எச்ச இலை இருந்து எனக்கு தெரியல. அப்படியே தாண்டும் போது அந்த இலைக்குள்ளே போய் புதஞ்சிட்டேன். புதஞ்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு போய் அதையெல்லாம் தொடச்சிட்டு, செடிகளையெல்லாம் பிடுங்கி மூஞ்சி மோரையெல்லாம் தொடச்சிட்டு அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு குடும்பத்தில் ரொம்ப இருந்தேன். அப்போது என்னங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த இரவு நேரத்தில் நான் யோசிப்பேன், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு நிலைமை, எனக்கு ஒரு நல்ல வேலை கொடு கிடைக்காதா, நீங்கள் ஒரு நல்ல வேலை கொடுக்க மாட்டீங்களா, என்னுடைய எதிர்காலம் இப்படியே போயிருமா, இப்படி போயிட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் வந்து Jebam பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இரவு நேரத்தில் வந்து தனியாக Jebam பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஒரு குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போது நான் Jebam பண்ண Jebam பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னை முழுசாக வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து Jebam பண்ணி விசுவாசத்தில் நான் வளர்ந்துட்டே இருந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னாக்குங்க ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இன்டர்வியூ வந்ததுங்க. ஏற்கனவே நான் ஐடிஐ படித்து முடிச்சிருந்தேன். இன்டர்வியூ வந்தது. அந்த இன்டர்வியூக்கு போனோம். அந்த வேலை செலக்ட் ஆச்சுங்க. ஆனால் இப்போ என்னங்கன்னா, இந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி நான் பட்ட பாடுகள் எல்லாம் ரொம்ப ஏகப்பட்ட பாடுகள். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன். இப்போ என்னுடைய மனைவி பற்றி சொல்லணுன்னா, அவங்க கொஞ்சம் ஒரு நல்ல குடும்பத்தில் வசதியாக இருந்தவங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் ரொம்ப அதாவது என்னுடைய நல் எங்கூட நல்லா ஒத்துழைச்சாங்க. இந்த வேலை இல்லாத டைம்லேயும் வந்து நான் ஏதோ கொண்டு வந்து கொடுக்குற சொற்ப அந்த அமௌண்ட்டையும் வந்து அவங்க வச்சு நல்லா பொறுப்பாக செலவு பண்ணி குடும்பத்தை பாதுகாத்துட்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உதவிங்கிறது வந்து எங்கள் வீட்டு சைடில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்களும் வயசானவங்க. அவங்க அப்பா, என்னுடைய மனைவியினுடைய அப்பா அம்மா வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதை வச்சு நாங்கள் வந்து அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த நாட்கள் பார்த்து தாங்க எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது. ஆண்டவருடைய கிருபையில் என்னுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் வந்து ஒரு வேலை கொடுத்தாருங்க. அந்த வேலையில் வந்து நாங்கள் போய் ஒரு மூணு மாதமாக இருந்தேன். மூணு மாதம் இருந்தோடனே இந்த ஏற்கனவே நான் வந்து சர்வீஸ் கமிஷன் எழுதியிருந்தேன். அதில் பாஸ் பண்ணி விஏஓ வேலையும் செலக்ட் ஆகிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு விஏஓவுக்கு போனேன். அங்கே போனாக்கா அங்கே கஷ்டம். அதாவது ட்ரைனிங்லேயே காசு கேட்குறாங்க, இவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாங்க. எல்லாம் அந்த அதிகாரிகளை பார்த்துட்டு என்னால் அமௌண்ட் கொடுக்க முடியல. அப்போ இங்கேயும் சம்பளம் வாங்க முடியல, அங்கேயும் சம்பளம் வாங்க முடியல. ரெண்டு பக்கம் ஒரு ஒரு கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் ஒரு ஆள் வந்து ரெண்டு இடத்துல சம்பளம் வாங்கக்கூடாது. அட் அ டைமில் ரெண்டு சம்பாதனை வாங்கக்கூடாதுங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டங்க, சாப்பாட்டுக்கே இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு வந்து மறுபடி நான் வந்து Jebam பண்ணிட்டு போயிங்க அந்த ஆஃபீஸில் போய் நின்னேன். போஸ்ட் ஆஃபீஸில் போய் நின்னேன். அந்த அதிகாரிகிட்ட போகும்போது ஏன் தம்பின்னு கேட்டார். நான் மறுபடியும் போஸ்ட் ஆஃபீஸே வர்றேங்க அப்படின்னா, அது எப்படி நீங்கள் வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்க, மறுபடியும் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருந்தாலும் நான் கெஞ்சின அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, தயவுசெய்து எப்படியாவது எனக்கு அந்த வேலை கொடுங்க சார் அப்படின்னு கேட்டோன்னே மறுபடியும் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆண்டவர் இருக குடும்பமாக இறுக்கி பற்றி கொண்டோம். ஆனால் எனக்குள்ளே வந்து இந்த புகை பிடிக்கிற பழக்கம், சிகரெட் பிடிக்கிற பழக்கம் என்னை நிறைய இருந்துச்சு. அது மாறல. சபைக்கும் போவேன், ஈரோட்டில் பிரப் சர்ச் சிஎஸ்ஐ சபைக்கும் போவேன். அவன் எல்லாம் அங்கே ப்ரேயரில் இருப்பாங்க, நான் வெளியே வந்து சிகரெட் அடிச்சுட்டு இருப்பேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்குள்ளான மோசமான அந்த குணம் வந்து என்னை விட்டு போகவே இல்லை. ஒரு ஒரு நாள் கிறிஸ்மஸ் டைமில் எங்கள் வீட்டில் எல்லா குழந்தைகள்லாம் உள்ளே வந்து ஜெபத்தில் இருக்கிறாங்க, ப்ரேயரில் இருக்கிறாங்க. நான் வெளியே நின்று ரோட்டில் நின்று சிகரெட் அடிச்சிட்டு இருந்தேன். அப்போது எனக்குள்ளே ஒரு உந்துதல், ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். இதெல்லாம் வந்து சரியான ஒரு காரியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏவுதல் எனக்குள்ளே வந்ததுனால அந்த அன்றைக்கி இனிமேல் வந்து நான் அந்த சிகரெட் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தரையில் போட்டு காலில் நசுக்கி வீசிட்டேன். அதுலேருந்து எனக்கு அந்த பழக்கம் என்னை விட்டு போயிடுச்சு. இப்போது ஆண்டவர் வந்து என்னை நல்லாவே ஆசீர்வதிச்சிட்டாருங்க. அந்த மூணு பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சிட்டோம். திருமணம் பண்ணி வச்சு மூத்தவன் வந்து திருப்பூரில் கம்பெனி வச்சுருக்கிறானுங்க. இளையவன் வந்து போன ரெண்டு வா ரெண்டு ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாப்புல. அவனுக்கு ரெண்டு பொண்ணுங்க. மூத்த மகனுக்கு வந்துங்க ஒரு பொண்ணு ஒரு பையன். ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொண்ணுனுடைய பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரிசாவில் வந்து இன்றைக்கி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாளுங்க. அப்புறம் அவங்க பையன் இன்னொரு பையன் வந்து அந்த பொண்ணோட தம்பி வந்து சூலூரில் வந்து இந்த மருந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக படிச்சுட்ருக்கிறாரு. அப்புறம் பையனோட பொண்ணு வந்துங்க நரம்பியல் சம்மந்தமாக படிச்சுட்ருக்கிறாளுங்க. இன்னொரு பையன் வந்து லாயருக்கு படிக்கிறதுக்காக இந்த வருஷம் லா லா காலேஜுக்கு போகிறதா ட்ரை பண்ணிகிட்ருக்கிறானுங்க. இப்படியெல்லாம் கடவுள் வந்து நல்லா ஆசீர்வதிச்சாருங்க. அதாவது எந்த குறையும் இல்லாமல் வீடு வாசல் எல்லாத்தையுமே கொடுத்தாருங்க. நான் இந்த வீடு கட்ட ஆரம்பித்து ஈரோட்டில் ஒரு வீடு கட்டினேன். அந்த வீட்டை விற்றுட்டு மறுபடியும் தாராபுரத்தில் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு மூணு இடத்துல வீடு இருக்குங்க. அதாவது மூணு இடத்துல வீடு இருந்தாலும் ஆண்டவர் வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமாக கொண்டு வந்து என்னுடைய இருக ஆண்டவருக்குள்ளே வந்த ஆண்டவரை நல்லா கெட்டியாக பிடிச்ச ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். இப்போது ஆண்டவர் பாருங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிச்சார். நல்ல மனைவி, குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை ஆண்டவர் காட்டி அளவில்லாமல் ஆசீர்வதிச்சார். ஆனால் அவருக்கு நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி அடிக்கடி நான் சிந்திச்சுட்டு இருந்தேன். இப்போ சிந்திக்கும்போது எனக்கு ஒரு உந்துதல், அதாவது நம்ம ஏன் ஊழியம் பண்ணக்கூடாது ஆண்டவருக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊழியம் பண்ணலாங்கிற ஒரு வாஞ்சையில் முதல்ல ஊழியக்காரர்களோடு சேர்ந்து நான் அவங்களோட வந்து ஊழியத்துக்கு போயிட்டுருந்தேன். நிறைய இடங்களுக்கு அவங்களோட சேர்ந்து ஊழியத்துக்கு போவேன், ப்ரேயர் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணினேன். பாருங்கள், ஆண்டவர் ரொம்ப ஆசீர்வதிச்சிட்டாருங்க. இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நீங்களும் இதே மாதிரி கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆண்டவர் கெட்டியாக இறுக்கி பிடிச்சிக்குங்க. எல்லாவற்றையும் செய்ய அவருக்கு வல்லமை உண்டு. என்னை உயர்த்தி ஆண்டவர் நிச்சயமாக உங்களையும் உயர்த்துவாருங்க. நீங்கள் வந்து விசுவாசத்தில் ரொம்ப ஆழமான விசுவாசத்தில் பலப்படுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. யாரையுமே அவர் வந்து வேண்டான்னு சொல்லி புறம்பே தள்ளுறதே இல்லை. யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் வந்து அந்த பாவ குற்றங்களை நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் மன்னிப்பு பெறும்போது, மன்னிப்பு வாங்கிட்டோன்னு சொன்னாக்க எல்லா விதத்திலையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவார். என்னை உயர்த்தி ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவாருங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஊழியத்தில் நான் எப்படியாவது செய்யணும்னு சொல்லிட்டு வரும்போது எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு சில வசனங்களை கொடுத்தார். என்னென்னா, பசியாக இருக்கிறவனுக்கு உன் ஆகாரத்தை பங்கிட்டு கொடு.
தாகமாக இருக்கிறவனுக்கு தண்ணி கொடு, வஸ்திரம் இல்லாதவனை கண்டா வஸ்திரம் கொடுன்னு சொல்லி இந்த வசனம் என்னுடைய மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுச்சுங்க. நம்ம ஏன் இது செய்யக்கூடாது, இந்த வசனத்தின் பிரகாரம் நம்ம ஊழியம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து பத்து முப்பது வருஷமாக ஒரு ஊழியத்தை பண்ணிட்டு வர்றேன். அதாவது பசியாக இருக்கிறவங்களுக்கு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு அந்த மலைப்பகுதிகளில் போயிங்க, அதாவது ரொம்ப மிருகங்கள் நிறைந்த இடத்துல, யாருமே போக முடியாத இடத்துல ஒரு ஸ்கூட்டியில் தான் நான் போகிறேங்க. சில இடங்களில் அந்த ஸ்கூட்டியை ரோட்டில் நிறுத்திட்டு உள்ளே ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து போகணும். ரொம்ப சிரமமான ஏரியாவுக்குள்ளே போய் அவங்களுக்கு ஸ்பாட் சமையலுங்க. அதாவது இங்கிருந்து நான் போகும்போது எல்லாம் வந்து நான்வெஜ்ஜு தான், எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அவங்க அவங்கள வச்சு சமையல் பண்ணி அவங்கள சாப்பிட வச்சு அவங்களோட நானும் சாப்பிட்டு ஆண்டவருடைய நாமத்தை பற்றி அவங்ககிட்ட மகிமைப்படுத்திட்டு வருவேன். அவங்களுக்கு பாருங்கள், என்னை உயர்த்தி ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார். நீங்கள் இதே மாதிரி இருக்க போகிறதில்ல, நிச்சயமாக ஆண்டவர் கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னாக்க இந்த காட்டு பகுதியிலேருந்து உங்களையும் வெளியே கொண்டு வருவார், நிச்சயமாக கொண்டு வருவார். மற்றவர்களை போல வாழலாம், ஆனால் ஒரே ஒரு காரியம், நீங்கள் ஆண்டவரால் மட்டும்தான் அது முடியும், வேறு யாராலையும் முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சாட்சியை சொல்லிட்டு வருவேன். சில டைமில் வந்து அதாவது ஒரு இடம் மட்டும் இல்லைங்க, இந்த நாலு மாவட்டங்களுக்கு போயிட்டுருக்கிறேன். அதாவது இந்த திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதி, கோவை மாவட்டம் வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்டம், அவர் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட்டுக்குள்ளே சில இடங்களுக்கு போய் எல்லாருக்குமே, அதாவது பஸ் ஸ்டாண்டில் சுற்றுறவங்க அவங்களுக்கு வந்து போர்வைக, புடவைக, ட்ரெஸ்ஸுக இதெல்லாம் கொடுத்து, எல்லாமே புதுசு தாங்க, கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்திட்டு வருவேன். அதே மாதிரி வந்து இந்த மனநலம் பாதிச்சு ரோட்டில் சுற்றிட்டு இருப்பாங்க, அதாவது ரொம்ப மூளை இதாகி அவங்கள வந்து உட்கார வச்சுங்க, அவங்களுக்கு சேவிங் கட்டிங் பண்ணி சேவிங் பண்ணி துணிமணி மேலாம் மாற்றி விட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வருவேன். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு வருவேன். இப்போ வந்து என்னங்கன்னா, இதுக்கு வந்து என்னுடைய நண்பர்கள், அதாவது நான் யாருக்கிட்டையும் பைசா வாங்குறது இல்லைங்க, காசு வாங்குறது இல்லை. அதாவது நீங்கள் எதாவது முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் அரிசி வாங்கி கொடுங்க, மளிகை ஜாமானை வாங்கி கொடுங்க, போர்வை வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட போய் நான் கேட்டு வாங்கி அதை பண்ணிகிட்ருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, கடைசியில் அடுத்த தடவை பார்க்கலான்னு எல்லாம் சொல்லிடுவாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் வந்து போய் நிறைய பேர்கிட்ட அப்ரோச் பண்ணி, அதாவது எனக்கு இப்போ உது உதவி செய்கிறேங்க, சின்ன சின்ன உதவிக்கு தான் இருந்தாலும் உதவி செய்கிறவங்க பூரா இந்துக்கள் தானுங்க, அதில் கிறிஸ்தவங்க யாருமே இல்லை. அதாவது ஏன்னா அவங்ககிட்ட நான் போய் நேரடியாக போய் வெக்கம் படாமல் போய் அவங்ககிட்ட கேட்டு வாங்கி அதை எப்படியாவது யாருக்காவது ஏதாவது பண்ணணும், ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் பசியாக இருக்கிறவனுக்கு வந்து ஆகாரம் கொடுக்கணும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு கண்டா வஸ்திரம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த ஊழியத்தை நான் செஞ்சுட்டு வர்றேன். நிறைய இடங்களுக்கு வந்து நான் போயிட்டுருக்கிறேன், நம்ம காட்டு பகுதிகளுக்கு. அப்புறம் ஃபாரஸ்ட்டுக்கு போக முடியாத இடங்களில் இந்த டவுன் பிரதேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களுக்கு பாட்டிங்க, தாத்தா இவங்களுக்கெல்லாம் வந்து பெட்ஷீட்டுங்க, புடவைங்க, துண்டுக இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறேன். இந்த மாதிரி ஊழியத்தை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன், செஞ்சிட்ருக்கிறேன்.
ஆண்டவர் இதிலே இந்த ஊழியத்திலே என்னை உயர்த்தி இருக்கிறாருங்க. இன்றைக்கி ஒரு ஆறு அவார்டு எனக்கு வாங்கும்படியாக ஆண்டவர் கிரியை செஞ்சுருக்கிறாருங்க. ஒரு இடத்துல வந்து புதுக்கோட்டையில் ஒரு அவார்டு கொடுத்து பணமும் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதை வந்து ஒருத்தர் மருத்துவ செலவுக்கு அப்படியே நான் திருப்பி கொடுத்துட்டேங்க அதையே. அதனால் அப்படியெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கி ஆசீர்வதிச்சுட்டு வர்றாருங்க. ஆனால் உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்னு சொன்னால் நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை இறுக பற்றி கொள்ளணும். இதை விட்டால் வேறு வழியே இல்லை, உங்களுக்கு வேறு எந்த வழியுமே இல்லை. அவர் ஒருவரை தவிர வேறு யாருமே உங்களை வந்து உயர்த்த முடியாதுங்க. அதனால் ஒன்றும் அது அதாவது ஒரு பைசா கூட இல்லாமல் இருந்தவனை இன்றைக்கி ஆண்டவர் வந்து வீடு வாசலெல்லாம் கொடுத்து, நல்ல மனைவி பிள்ளைகளெல்லாம் கொடுத்து, நல்ல நண்பர்களை கொடுத்து அதை ஆசீர்வதிச்சு வச்சுருக்கிறான்னு சொன்னால் அதுக்கு அவர் தாங்க காரணம். நீங்கள் எல்லோரும் ஆண்டவரை நல்ல விசுவாசத்தில் வளருங்க, இறுக பற்றி கொள்ளுங்க. அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமத்திற்கும் உங்களை ரட்சிக்கக்கூடிய வல்லமை இல்லை அப்படிங்கிறத உங்கள் மத்தியில் நான் சாட்சியாக சொல்லிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செஞ்சுருந்தா ஐயா தானியேல் பாஸ்டர் தொடர்பு கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்வாருங்க. இப்போ வந்து ஏன் நான் இந்த சாட்சியை சொன்னேன்னு சொன்னாக்குங்க, என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் இருந்த என்னைய ஆண்டவர் இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அவர் ஒருவர் தாங்க காரணம். அதாவது காசு பணம் இல்லை, சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தைகளுக்கு என்னால் பால் கூட வாங்கி தர முடியாத சூழ்நிலையில் இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு வந்து நான் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டேன், ஆண்டவர் தான் எனக்கு உதவி செஞ்சார். இன்றைக்கு ஆண்டவர் வந்து வல்லமுள்ள தேவன் அப்படிங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. அவர் உயிரோடு இன்றைக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. நீங்களும் ஆண்டவர் நம்புங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. Jebam பண்ணுவாங்களா? Jesus வே ராஜனே உமதன்பு ஒன்று போதுமே, Jesus வே ராஜனே உமதன்பு ஒன்று போதுமே, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உமக்காகவே வாழ்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உமக்காகவே வாழ்கிறேன். Jesus வே ராஜனே உமதன்பு ஒன்று போதுமே. சிலுவை என் மேன்மை என்றுணர்கின்றேனே, உம் சித்தம் செய்து வாழுவேன். சிலுவை என் மேன்மை என்றுணர்கின்றேனே, உம் சித்தம் செய்து வாழுவேன். உயிர் கொடுத்து மீட்டவரே என்னில் உயிரோடு வாழ்பவரே, உயிர் கொடுத்து மீட்டவரே, என்னில் உயிரோடு வாழ்பவரே, இயேசுவே ராஜனே, உமதன்பு ஒன்று போதுமே. மகா வல்லமையும் கிருபையும் இரக்கம் மிகுந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அருமையான ஒரு தருணத்தை ஆண்டவரே பாஸ்டர் தானியேல் ஐயா மூலம் எனக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. முதலாவது அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க. விசேஷமாக கர்த்தாவே, இந்த டெலிகாஸ்ட் ஊழியத்தை அவர் இன்னும் அதிகமாக அவரை ஆசீர்வதித்து போகும் இடங்களிலெல்லாம் அநேக சாட்சிகளை எடுத்து மற்றவர்களுக்கு சாட்சியாய் டெலிகாஸ்ட் பண்ண கர்த்தர் ஆசீர்வதிக்க வேணுமாய் கெஞ்சுகிற தகப்பனே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கும்படியாக ஒரு பெரிய சாட்சியாய் நீர் வைத்திருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி. தொடர்ந்து கர்த்தாவே அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் நல்லவர் என்பதற்கு சாட்சியாய் இருக்கும்படி கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி கர்த்தாவே. அடியனை கூட கர்த்தாவே ஒரு நல்ல சாட்சி சொல்ல வைத்ததுக்காக நன்றி. என்னை உயர்த்திய தேவன் இன்னும் கர்த்தாவே அநேகரை உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சுகிற தகப்பனே, தொடர்ந்து உம்முடைய கிருபை சகல ஜனங்களோடும் இருப்பதாக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ரிச்சி சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வசிக்கும் கைவிடப்பட்ட திக்கற்ற முதியோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஜாதி மதம் என்று பாராமல் தினமும் உணவளித்து வருகிறோம்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கா ஆளே இல்லை வீட்டில், சாப்பிடுன்னு சொல்கிறவங்களே இல்லை. அந்த மாதிரி வர வாங்கிட்டேன். இப்படி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்மளுக்கு சாகிற நேரத்தில் இந்த சூழ்நிலை கிடச்சின்னு வேதனையாக இருந்தேன். அப்போது ஏசப்பா சாப்பாடு போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சந்தோஷமாக வந்தேன். வந்து சாப்பிட்டுங்கிறேன். சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் நன்றி ஏசப்பா, நல்லா வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, நாங்கள் பசி இல்லாத சாப்பிட்றோம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு சாகிற வரையிலும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க.
எனக்கு யாரும் கிடையாது, பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, யாரும் இல்லை. சாப்பாடு போடுற ஐயாவா நல்லா அவங்க வீடு குடும்பம் நல்லா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரை. இயேசு நாமத்தில் மகிமை உண்டாகட்டும். நானே ஒரு அனாதை சுவாமி, நான் வர்றேன். இந்த காலை குந்த முடியல, ஏந்துக்க முடியல. என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாகுது.
ஏசப்பா, எனக்கு நீ தான் துணை, எனக்கு யாரும் கிடையாது. இந்த சாப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து சாப்பிட்டு போய் படுத்துக்கிறேன்.
அதனால் ஏசப்பா உனக்கு நன்றி, கோடியான கோடி நன்றி ஏசப்பா.
அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றும் வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், நீங்களும் இது போன்ற அநேக கிராமங்களில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் முதியோர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்த கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உணவளிக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த மகத்தான ஊழியத்தில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு seven two double zero seven one three five six three. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.